அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12.09.2018க்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தினமணி மற்றும் தினமலர் செய்தித்தாளிலிருந்து வந்த நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். சரிவிகித ஊட்டச்சத்தின் முக்கியத்துவத்தை நாட்டில் உள்ள அனைவருக்கும் கொண்டு செல்லும் வகையில் செப்டம்பர் மாதம் ஊட்டச்சத்து மாதமாக கொண்டாடப்படுகிறது. அதையொட்டி தில்லியில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊட்டச்சத்து பிரச்சார நிகழ்ச்சியின் போது நாடு முழுவதும் உள்ள சமூக நலப்பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்களுடன் பிரதமர் மோடி காணொலி காட்சி வழியாக கலந்துரையாடினார். ஸோ சரிவிகித ஊட்டச்சத்தோட முக்கியத்துவத்தை உணர்த்துறதுக்காக செப்டம்பர் மாதம் ஊட்டச்சத்து மாதமாக வந்து கொண்டாடப்படுது. அதில் வந்து பிரதமர் மோடி வந்து டெல்லியில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் சமூக நல பணியாளர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் ஊக்கத்தொகை வரும் அக்டோபர் மாதம் முதல் உயர்த்தப்படும் என்று பிரதமர் மோடி செவ்வாய்க்கிழமை அறிவித்தார். ஓகேங்களா? அதாவது அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வந்து அதிகரிச்சிருக்காரு. அது போக இன்னொரு நியூஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எனும் மருத்துவ காப்பீட்டு திட்டம் செப்டம்பர் 23 ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தொடங்கப்பட உள்ளது. அந்த திட்டத்தின் முதல் பயனாளராக ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த கரிஷ்மா எனும் குழந்தைக்கு மருத்துவ காப்பீடு வழங்கப்பட உள்ளது என்று பிரதமர் மோடி கூறினார். ஸோ மத்திய அரசோட ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தின் கீழே ஒரு குழந்தைக்கு வந்து மருத்துவ காப்பீடு வழங்கப்படுறாங்க. ஸோ ஜார்க்கண்ட் வந்து செப்டம்பர் 23 வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த திட்டத்தில் வந்து இந்த கரிஷ்மா அப்படிங்கிற குழந்தைக்கு வந்து மருத்துவ காப்பீடு வழங்கப்பட இருக்கு. ஓகேங்களா? இந்திரா சிவசைலம் அறக்கட்டளையின் 9வது ஆண்டுக்கான விருதுக்கு வீணை இசைக்கலைஞர் டாக்டர் ஜெயந்தி குமரேஷ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஸோ இந்திரா சிவசைலம் விருதுக்கு வந்து யார் தேர்வு செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீணை இசைக்கலைஞர் ஜெயந்தி குமரேஷ். ஓகேங்களா? புதுச்சேரி காரைக்காலில் உள்ள இரு முக்கிய சாலைகளுக்கும் காரைக்கால் பட்ட மேற்படிப்பு மையத்துக்கும் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் பெயரை சூட்ட புதுவை அமைச்சரவை முடிவு செய்தது. ஸோ புதுச்சேரியில் காரைக்காலில் உள்ள ரெண்டு முக்கிய சாலைகளுக்கும் அதுக்கப்புறம் காரைக்கால் பட்ட மேற்படிப்பு மையத்துக்கும் மறைந்த திமுக தலைவராக இருந்த கருணாநிதியோட பேரை வந்து சூட்ட இருக்கிறதா புதுவை அமைச்சர் வந்து முடிவு செய்தது. என்ன பேர் சூட்ட போகிறாங்க அப்படின்னா, அதாவது சாலைக்கு வந்து என்ன பேர் சூட்ட போகிறாங்க அப்படின்னா டாக்டர் கலைஞர் சாலை. ஓகேங்களா? டாக்டர் கலைஞர் சாலை அப்படின்னு பேர் சூட்ட போகிறாங்க. தமிழ்நாட்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மத்திய அரசின் 3 தேசிய விருதுகள் தமிழக அரசுக்கு வழங்கப்பட்டன. இவை தவிர இதர 3 விருதுகளும் வழங்கப்பட்டன. ஸோ தமிழ்நாட்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, அதன் கீழே வந்து மத்திய அரசோட 3 தேசிய விருதுகள் வந்து தமிழக அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது தவிர வந்து 3 விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. என்னென்ன விருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2017-18 நிதியாண்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 58 லட்சம் பணியாளர்களுக்கு வேலை கொடுத்து சிறந்த செயல்பாட்டிற்காக தேசிய அளவில் முதலிடம் பிடித்ததற்காக தமிழ்நாட்டிற்கு விருது கொடுக்கப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு விருது இது. அடுத்து அதுக்கப்புறம் இதே திட்டத்தின் கீழ் தேசிய அளவில் அதிகமாக புவிக்குறியீடு செய்த சாதனைக்காக புவி குறியீடுதலில் சிறந்த முயற்சிக்கான தேசிய அளவில் முதலிடம் பிடித்தமைக்கு விருது வழங்கப்பட்டது. அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு தேசிய அளவில் புவி குறியீடுதலில் சிறந்த முயற்சிக்கு வந்து முதலிடம் பிடித்ததற்காக தேசிய விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஆதார் எண்கள் வங்கி கணக்குகளுடன் இணைக்கப்பட்டதில் தேசிய அளவில் இரண்டாம் இடம் பிடித்தமைக்கு விருது வழங்கப்பட்டது. ஸோ ஆதார் எண்கள் வந்து வங்கி கணக்கோட சேர்த்ததுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து நம்ம தமிழ்நாடு இருக்குது. ஸோ அதுக்கும் தேசிய விருது கொடுத்துருக்காங்க. ஆதார் எண்கள் எவ்வளோ பெர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99.23% வந்து வங்கி கணக்கோட இணைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து அது போக மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தை மாவட்ட அளவில் சிறப்பான முறையில் செயல்படுத்தியதற்காக தேசிய அளவில் தெரிவு செய்யப்பட்ட 18 மாவட்டங்களில் திருவண்ணாமலை, தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. ஸோ 18 மாவட்டங்களில் ஒன்றா திருவண்ணாமலை மாவட்டமும் தஞ்சாவூர் மாவட்டமும் இருந்திருக்கு. அதுக்கு தேசிய விருது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? HIV எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் கல்வி நிறுவனங்களிலும் மருத்துவமனைகள் உள்ளிட்ட இடங்களிலும் புறக்கணிக்கப்படுவதை தடுக்கும் நோக்கில் இயற்றப்பட்ட சட்டம் அமலுக்கு வந்தது. ஸோ HIV எய்ட்ஸால் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து கல்வி நிறுவனங்கள்லையும் மருத்துவமனைகளையும் புறக்கணிக்கப்படுவாங்க இல்லையா, அதை தடுக்கும் நோக்கத்தில் வந்து ஒரு சட்டம் இயற்றிருக்காங்க. இந்த சட்டத்தின்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HIV பாதிப்புக்கு ஆளானவர்களுக்கு எதிராக வெறுப்பூட்டும் வகையில் கருத்துக்களை பகிரக்கூடாது. மீறினால் 3 மாதங்கள் முதல் 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அதிகபட்சமாக 1 லட்சம் வரை அபராதமும் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும். ஓகேங்களா? ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதாவது அவங்களோட வெறுப்பூட்டும் வகையில் வந்து கருத்துக்களை பகிரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஜம்மு காஷ்மீர் மாநில காவல்துறை இயக்குநரை அந்த மாநில அரசு நியமிக்கும் விவகாரத்தில் தலையிட உச்சநீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை மறுத்துவிட்டது. ஸோ இதில் என்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கரண்ட் அஃபேர்ஸ் கிடையாது, ஜஸ்ட் இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் வந்து ஒரு டிஜிபி வந்து நியமிச்சிருக்காங்க. அதாவது அந்த மாநில அரசு வந்து நியமிச்சிருக்காங்க. அவர் வந்து ஆல்ரெடி வந்து ஊழலில் இருந்ததுனால திரும்ப வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த இதில் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து அந்த விவகாரத்தை வந்து தலையிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து இருக்குது. அதனால் அந்த மாநிலம் என்ன செஞ்சாலும் நம்ம உச்சநீதிமன்றம் தலையிடாது. ஓகேங்களா? உலக அளவில் ஆண்டுக்கு 8 லட்சம் பேர் தற்கொலை செய்து கொள்வதாக உலக சுகாதார நிறுவனம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஸோ உலக அளவில் ஆண்டுக்கு 8 லட்சம் பேர் வந்து தற்கொலை செய்து கொள்வதாக உலக சுகாதார நிறுவனம் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கு. 38 நாடுகள் மட்டுமே தற்கொலை தடுப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஸோ 38 நாடுகள் மட்டுமே தற்கொலை தடுப்பு திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா?
மாநிலங்களவை மற்றும் மாநில சட்ட மேலவைகளுக்கான தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் வாக்குச்சீட்டுகளில் இருந்து நோட்டாவை தேர்தல் ஆணையம் நீக்கியுள்ளது. ஸோ நோட்டா அப்படிங்கிற ஆப்ஷனை, அதாவது நன் ஆஃப் these above அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து மாநிலங்களவை மற்றும் மாநில சட்ட மேலவைகளுக்கான தேர்தலில் பயன்படுத்தப்படுற அந்த வாக்குச்சீட்டில் வந்து நோட்டாவை பயன்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து நீக்கியிருக்கு. யூஎஸ் ஓபன் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்ற நிலையில் ஜோகோவிச் ஏடிபி தரவரிசை பட்டியலில் மூன்றாம் இடத்துக்கு முன்னேறியுள்ளார். ஜோகோவிச் வந்து ஏடிபி தரவரிசை பட்டியலில் வந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து முன்னேறியுள்ளார். முதல் இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஃபேல் நடால் வந்து இருக்காங்க. இரண்டாம் இடத்துல யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ரோஜர் பெடரர் வந்து இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு முதலிடம், இரண்டாம் இடம், மூணாம் இடம் தெரிஞ்சால் போதும். முதலிடம் ரஃபேல் நடால், இரண்டாம் இடம் ரோஜர் பெடரர், மூன்றாம் இடம் வந்து ஜோகோவிச். ஓகேங்களா? போலந்தில் நடைபெற்று வரும் 13வது சைலீசியன் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்திய வீராங்கனை லவ்லினா போர்கோஹைன் வென்றார். வெல்டர் வெயிட் 69 கிலோ பிரிவில் லவ்லினா 4-1 என்ற புள்ளிக்கணக்கில் ரஷ்யாவின் அசிசோவை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். ஸோ போலந்து குத்துச்சண்டையில் வந்து லவ்லினா வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. எத்தனை கிலோ எடைப்பிரிவில் வந்துன்னா 69 கிலோவில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. பனிப்போர் காலத்துக்கு பிறகு இதுவரை இல்லாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான போர் ஒத்திகை ரஷ்யா செவ்வாய்க்கிழமை தொடங்கியது. ஸோ ஒரு மிக பிரம்மாண்டமான போர் ஒத்திகை வந்து ரஷ்யா வந்து தொடங்கியிருக்கு. அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்டோக் 2018 அப்படின்னு சொல்லலாம். இந்த விஸ்டோக் 2018 போர் பற்றிய ஒத்திகை பயிற்சியில் வந்து எந்தெந்த நாடுகள்லாம் கலந்துக்கிறது அப்படின்னா ரஷ்யா வந்து நடத்துது. அதில் சீனாவும் மங்கோலியாவும் கலந்துக்கிறது. ஓகேங்களா? இது வந்து மிகப்பெரிய உலகளவிலே மிகப்பெரிய போர் ஒத்திகை பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னால் வந்து 1981 ஸ்பாட் 81 அப்படிங்கிற ஒரு போர் ஒத்திகை பயிற்சி தான் உலக அளவில் மிகப்பெரிய பயிற்சியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இது அடுத்த உலக அளவில் போர் பயிற்சி, அதாவது அதிகபட்ச என்ன சொல்கிறது, மிகப்பெரிய போர் பயிற்சியாக வந்து இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள், 3 லட்சம் வீரர்கள், 36,000 இராணுவ தளவாடங்கள்லாம் இதில் வந்து செயல்படுது. ஓகேங்களா? 5 நாள் வந்து இந்த போர் பயிற்சி நடக்குது. சென்னை சேலம் 8 வழி சாலை விஷயத்தில் நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி நிலத்தை கையகப்படுத்தும் பணியை எப்படி தொடரலாம் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஸோ சென்னை டு சேலம் வந்து 8 வழி சாலை வந்து இப்போ போடுறாங்க இல்லையா, அதுக்கு நிறைய வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய அரசின் பாரத் மாலா பிரயோஜனா திட்டத்தின் கீழ் 10,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை சேலம் இடையே பசுமை வழிச்சாலை திட்டம் அமைய உள்ளது. ஸோ இது எந்த திட்டத்தின் கீழ் அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் மாலா பிரயோஜனா திட்டத்தின் கீழ் 10,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை சேலம் இடையே பசுமை வழிச்சாலை திட்டம் அமைய உள்ளது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு வழியாக இது அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இந்த மாவட்டங்கள் வழியாக இந்த சாலை வந்து அமைய இருக்கிறது. ஓகேங்களா? நம்மளுக்கு தேவையான ஒன்று இதுதான். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் விவசாயிகள் உட்பட பல்வேறு தரப்பினரின் எதிர்ப்பை தொடர்ந்து சென்னை டு சேலம் 8 வழி பசுமை வழிச்சாலை வழித்தடத்தில் மாற்றம் செய்து இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஸோ அந்த பாதையை வந்து மாற்றிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு சென்னை அந்த 8 வழி சாலை பாதை இருக்கு இல்லையா, அதை வந்து மாற்றிருக்காங்க. இது வந்து எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு சென்னை எவ்வளோ கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இது அமையிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 277 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமையிருக்குது. நம்மளுக்கு முக்கியமான ஒன்றுன்னு கூட சொல்லலாம். எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 277 கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து 3 வழித்தடங்கள் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாலாவதாக ஒரு வழித்தடம் வந்து தயாரிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஆஸ்திரேலியா தேசிய காட்சிக்கூடம் தமிழகத்தில் உள்ள எழும்பூர் அருங்காட்சியகத்துடன் இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. ஸோ ஆஸ்திரேலியா தேசிய காட்சிக்கூடம் வந்து நம்ம தமிழகத்தில் உள்ள எழும்பூர் அருங்காட்சியகத்துடன் இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்குது. ஓகேங்களா? இலங்கைக்கு எதிராக களமிறங்கிய ஒரு நாள் போட்டி இந்திய அணி கேப்டன் மித்தாலி ராஜ் களமிறங்கிய 118வது போட்டியாகும். ஸோ இலங்கைக்கு எதிராக வந்து களமிறங்கிய ஒரு நாள் போட்டி, அதாவது இந்திய அணி கேப்டனாக இருக்கிற மித்தாலி ராஜ் வந்து களமிறங்காங்க. அது வந்து இவங்களுக்கு வந்து 118வது போட்டியாக இருக்குது. இதில் வந்து இவங்க வந்து என்ன ஒரு சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்னா, மகளிர் கிரிக்கெட்டில் அதிக சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் விளையாடிய வீராங்கனை என்ற சாதனை மித்தாலி வசமாகி உள்ளது. ஸோ மகளிர் கிரிக்கெட்டில் அதிக சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் விளையாடிய வீராங்கனை அப்படிங்கிற ஒரு சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இதற்கு முன்பாக வந்து யார் இருந்தாங்க அப்படின்னா, இங்கிலாந்தின் சர்லோட் எட்வர்ட்ஸ் 117 போட்டிகளில் விளையாடியது சாதனையாக இருந்தது. தமிழ்நாடு கைவினைப் பொருட்கள் கலைஞர்கள் நல சங்கமான சிருஷ்டி சார்பில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் கணேஷ் தர்சன் 2018 கைவினைப் பொருட்கள் விற்பனை கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. ஸோ கணேஷ் தர்சன் 2018 கைவினைப் பொருட்கள் விற்பனை கண்காட்சி எங்கே தொடங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தொடங்க இருக்குது. டெல்லி IIT மாணவர்கள் அமெரிக்காவின் சன் ஜோஸ் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து பாம்பு கடிக்கு குறைந்த விலையில் மருந்து தயாரித்துள்ளனர். ஸோ டெல்லி IIT மாணவர்கள் வந்து அமெரிக்காவோட சான்ஜோஸ் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து பாம்பு கடிக்கு குறைந்த விலையில் மருந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகின் மிகப்பெரிய மொபைல் ஃபோன் ஷோரூம் சென்டரை பெங்களூரில் துவக்கியுள்ளது சாம்சங் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம். ஸோ சாம்சங் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் வந்து உலகத்தில் மிகப்பெரிய ஷோரூம் சென்டர், அதாவது மொபைல் ஃபோன் ஷோரூம் சென்டர் வந்து துவங்கியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில். இரண்டாவது சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வேலைவாய்ப்பு அதிகம் உள்ள தொழிற்சாலைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு முதலீடு செய்ய அழைப்பு விடுக்கப்படுகிறது என தொழில்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸோ நம்மளுக்கு தேவையான ஒன்று அப்படின்னா ஜிம் 2 அப்படிங்கிற ஒரு மாநாடு வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்குது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 ஜனவரி 23, 24 தேதியில் வந்து இந்த சர்வதேச மாநாடு நடக்குது. இது எத்தனாவது சர்வதேச மாநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது சர்வதேச முதலீட்டாளர் மாநாடு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா?
ஸோ இதோட இன்றைய நடப்பு முடிஞ்சு நாளை மீண்டும் சந்திக்கலாம்.